ஆந்திரா டெம்ப்ரவரி பர்மிட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டில் தான் நாம் இது வரைக்கும் பதிவு பண்ணி டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதை வச்சு தான் எல்லா தேவைகளுக்கும் யூஸ் பண்ணணும். ஆனால் இப்போ இந்த வெப்சைட்டை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா 2 டிசம்பர் 2024 சாயந்தரம் ஈவினிங் 6 PMோட இந்த வெப்சைட் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இது ஒர்க் ஆகாதுன்னு போட்டிருக்காங்க. அதுலேயே கீழே இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் இனிமேல் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதனால் இப்போது ஆந்திரா டெம்ப்ரவரி பர்மிட் அனைத்து வகை வாகனங்களுக்கும் எடுப்பதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பரிவாகன் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே பரிவாகன் சேவா அப்படின்னு இருக்கும். அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிவிடுங்க. இதில் மேலேயே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சர்வீசஸ்ன்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா நிறைய ஆப்ஷன் வரும். அதில் செக் போஸ்ட் டேக்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வர வெப்சைட்டோட லிங்க் வந்து நேரடியாக உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை செலக்ட் பண்ணிங்கனாலே நேரடியாக இங்கே கூட்டிகிட்டு வந்துடும். இல்லை நேரடியாக நீங்கள் செலக்ட் பண்ணி வர மாதிரி இருந்ததுன்னா நான் சொன்ன மாதிரி வந்துடுங்க. இப்போது இந்த வெப்சைட்டில் தான் அனைத்து வகை வாகனங்களுக்கும் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் டெம்பரரி பர்மிட் அப்ளை பண்ணலாம். அதுக்கு இந்த 3 லைன் கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்டர் டேக்ஸ் பேமெண்ட் அதை செலக்ட் பண்ணிவிடுங்க. இதில் டேக்ஸ் பேமெண்ட் அதை செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் விசிட்டிங் பண்ணுறீங்க, நான் வந்து இப்போது ஆந்திர பிரதேஷ் கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் இதில் நிறைய கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏகப்பட்ட ஸ்டேட், எல்லா ஸ்டேட்டுமே இருக்கும். இதில் எந்த ஸ்டேட் வேணுமோ அதையே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் ஆந்திர பிரதேஷ் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஆந்திரா டெம்பரவரி பர்மிட் போடுறதுக்கு ஆந்திர பிரதேஷ் செலக்ட் பண்ணிவிட்டு இந்தாண்ட சர்வீஸ் நேம் வந்து செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கும், vehicle tax collection other state அப்படின்னு ஒரு ஆப்ஷன் தான் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கோ கொடுத்துருங்க. கோ கொடுத்த உடனே உங்களுக்கு திரும்ப இது மாதிரி தான் உங்களுக்கு இந்த வெப்சைட்டுக்கு கூப்பிட்டு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா டேக்ஸ் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா நேரடியாக நீங்கள் பர்மிட் போட போயிடலாம். அதுலேயே print payment receipt, check receipt details, அதுக்கப்புறம் செக் பெண்டிங் டிரான்சாக்ஷன், அதுக்கப்புறம் ரீவெரிஃபை ஃபைல்டு டிரான்சாக்ஷன், இப்படி எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. டெம்பரவரி பர்மிட் போடும்போது எந்த பிரச்சனை வந்தாலும் இதிலே கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ டெம்பரவரி பர்மிட் போடுறதுக்கு டேக்ஸ் பேமெண்ட் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல செலக்ட் ஸ்டேட், இப்போ எந்த ஸ்டேட், இதில் வந்து 3 ஸ்டேட் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆந்திர பிரதேஷ் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆந்திரா டெம்பரவரி பர்மிட் போடுறதுனால ஆந்திர பிரதேஷ் தான் செலக்ட் பண்ணணும். அதுக்குள்ள சர்வீஸ் நேம் வந்து vehicle tax collection other state அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துலையும் மறுபடியும் கோ கொடுத்துடலாம். இப்போது உங்களுடைய வெஹிக்கிள் நம்பர், எந்த ஸ்டேட் வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி ஆந்திரா பர்மிட் போடுறதுக்கு உங்களுடைய வெஹிக்கிள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்து கெட் டீட்டெயில்ஸ் கொடுத்துடணும். கொடுத்துட்டிங்கனாலே உங்களுடைய சேஷ் நம்பர்லேருந்து நேம்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். அதுக்கு கீழே உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணிவிட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரம் ஸ்டேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த ஸ்டேட் வெஹிக்கிளாக இருக்குதோ அந்த ஸ்டேட் அங்கே வந்துடும். அதுக்கு கீழே டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் ஆந்திர பிரதேசில் எந்த டிஸ்ட்ரிக்ட் வெளியே போக போகிறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். அதே மாதிரி தான் நீங்கள் ஆந்திராவில் இருந்து வெளியில் போகிறீங்கனாலும் அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த செக் போஸ்ட் வழியாக வர போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்த காலமில் அந்த டிஸ்ட்ரிக்டில் கொடுத்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் பக்கத்தில் இருக்கிற செக் போஸ்ட்டை தான் காமிக்கும். அதில் எந்த செக் போஸ்ட் வழியாக வரீங்களோ அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல ரூட்டு நான் வந்து ஆந்திரா ஆல் ரோடு அப்படின்னு கொடுத்துருக்குறேன். கொடுத்துட்டு இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். ஓனர் இன்ஃபர்மேஷன் முடிஞ்சது. அதுக்கப்புறம் வெஹிக்கிள் இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இதில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். இதில் வெஹிக்கிள் கேட்டகிரி அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். நீங்கள் எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தவறாக இருந்தால் மட்டும் நீங்கள் மாற்றி சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் பர்மிட் டைப்பு டெம்பரவரி பர்மிட்டு தான், அதனால் டெம்பரவரி பர்மிட் கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் டோட்டல் வெயிட் எவ்வளோ இருக்கணும், அன்லோடு வெயிட் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற விவரங்கள் இருக்கும். நேம் ஆஃப் குட்ஸ் அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இல்லை என்ன கொண்டுகிட்டு போக போகிறீங்க, ரைஸா வெஜிடபுளா இல்லை ஆனியனா, இப்படி என்ன விவரங்களோ அதை நீங்கள் கொடுக்கணும். இதில் எதுவுமே இல்லைன்னா அதை கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சர்வீஸ் டைப்பை வந்து குட் சர்வீஸ் தான். இதில் எனக்கு இதுதான் வருது. நீங்கள் உங்கள் வண்டிக்கு என்ன வருதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பர்மிட் வேலிடிட்டி, அதாவது ஹோம் ஸ்டேட் பர்மிட் வேலிடிட்டி அதுலேயே இருக்கும், ஆர்சி புக்லேயே கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டு தான் இதில் கொடுக்கணும். கிளிக் பண்ணிங்கன்னா கேலண்டர் வரும். எவ்வளோ நாளைக்கு ஹோம் ஸ்டேட் பர்மிட் வேலிடிட்டி இருக்குதோ அந்த இயர் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மந்த்து டேட் செலக்ட் பண்ணி செட் கொடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக செட் ஆகிடும். இன்சூரன்ஸ் அதிலே வந்துருச்சு. இப்போது ஃபிட்னஸ் வேலிடிட்டி, அதாவது எஃப்சி பேப்பர் கையில் இருக்கும், உங்கள்கிட்ட இருக்கும், வண்டியிலே இருக்கும். அந்த டேட்டு எப்போ வேலிடிட்டி முடியுதோ அந்த டேட்டை அதில் செட் பண்ணிக்கணும். அதே மாதிரி அதுக்கப்புறம் பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டில் என்ன டேட் வேலிடிட்டி இருக்குதோ அதை கொடுத்துடணும். இதே மாதிரி தான் இயர் செலக்ட் பண்ணணும், மந்த்து, அதுக்கப்புறம் டேட் கொடுத்து செட் கொடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ எல்லாமே கொடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். கொடுத்தாச்சு. இப்போது வெஹிக்கிள் இன்ஃபர்மேஷன் முடிஞ்சது. அதுக்கப்புறம் டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் அதை வந்து கொடுக்கலாம். கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிக்கங்க. கீழே வந்தீங்கன்னா டேக்ஸ் மூடு வந்து வீக்லியாக மந்த்லியான்னு கேட்டிருக்காங்க. ஒரு வாரத்துக்கு டெம்பரரி பர்மிட் வேணும்னா ஒரு வாரத்துக்கு கொடுத்துடலாம். இல்லை ஒரு மாதத்துக்கு வேணும்னாலும் ஒரு மாதத்துக்கு கொடுக்கலாம். நான் ஒரு வாரத்துக்கு கொடுத்துருக்குறேன். கொடுத்துட்டு டேட்டு எந்த டேட்லேருந்து வேணும்னு நீங்கள் செலக்ட் பண்ணிங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு வாரத்துக்கான டேட் கீழே வந்துடும். நம்ம செலக்ட் பண்ணுற டேட்டில் இருந்து அடுத்த ஒரு வாரத்துக்கான டேட் ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்துடும். ஒருவேளை நீங்கள் மந்த்லி செலக்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். செலக்ட் பண்ணிவிட்டு டேக்ஸ் ஃப்ரம் அதை செலக்ட் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கனாலே காலண்டர் வரும். இப்போது எந்த டேட்லேருந்து வேணும் அப்படிங்கிறத டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிலிருந்து ஒரு மாதத்துக்கான வேலிடிட்டி அதிலே வந்துடும். அப் டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்துடும். இப்போ எல்லாம் கரெக்டாக கொடுத்ததுனால கடைசியாக கால்குலேட் ஃபீ டேக்ஸ் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா எது எதுக்கு எந்தெந்த அமௌண்ட் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே டோட்டல் அமௌண்ட் வந்து எவ்வளோன்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு மாதத்துக்கு செலக்ட் பண்ணால இந்த அமௌண்ட்டு. இப்போது வீக்லி செலக்ட் பண்ணிக்கிறோம். வீக்லி செலக்ட் பண்ணிட்டு ஃப்ரம் டேக்ஸ் ஃப்ரம் கொடுத்தோம்னா ஒரு வாரத்துக்கு வருது. இதில் வந்து ஃபீஸ் கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா இந்த அமௌண்ட் வந்து இருக்குது. இப்போது ஒரு வாரத்துக்கு வேணுமா இல்லை ஒரு மாதத்துக்கு வேணுமான்னு நீங்கள் கரெக்டாக செட் பண்ணிவிட்டு, எனக்கு ஒரு வாரத்துக்கு போதும், அதனால் அப்படியே நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். இப்போது டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே ஷோ ஆகுது. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த கன்ஃபார்ம் பட்டனை வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிங்கனாலே இது எவ்வளோ நாளைக்கு போட்டிருக்கிறீங்க, என்ன விவரங்கள் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்து இந்த கேப்சா கோடு எப்படி இருக்குதோ அப்படியே எடுத்து இதில் டைப் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு பே ஆன்லைன் செலக்ட் பண்ணிங்கன்னா are you ஷோர்னு கேட்கும். எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்தோன்னே கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வரும். அதில் பேமெண்ட் ஐடி இருக்கும், எவ்வளவு பேமெண்ட் அப்படிங்கிறதும் இருக்கும். அதுக்கு கீழே செலக்ட் பேமெண்ட் கேட்டகிரி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். இதில் CFMS அது ஒரே ஆப்ஷன் தான் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த அக்செப்ட் பட்டனை வந்து டிக் பண்ணிக்கணும். டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் பண்ணிக்கலாம். சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு இது மாதிரி தான் வரும். ஆன்லைன் பேமெண்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து ரெண்டாவது இருக்கிற SBI தான் எனக்கு வந்து ஈஸியாக இருந்தது. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் SBI select பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ண உடனே கொஞ்ச நேரத்தில் இது மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். ஆல் பேமெண்ட், அதாவது net banking, credit card, debit card, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா UPI இந்த ஆப்ஷனும் இருக்குது. UPI வந்து ஈஸியாக இருக்குது. நம்ம வந்து பார்கோட் பயன்படுத்தி கட்டிக்கலாம், அல்லது அப்படியே UPI ID கொடுத்து நீங்கள் நேரடியாக பேமெண்ட் கட்டிக்கலாம். அதனால் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ வருது. இதில் கடைசியாக UPI ID, அதுக்கப்புறம் QR code, ரெண்டு ஆப்ஷன் பயன்படுத்தி கட்டிக்கலாம். உங்களுக்கு வந்து எதில் ஈஸியாக இருக்குதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து QR code select பண்ணி கட்ட போகிறேன். அதனால் QR code select பண்ணாலே போதும், நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். QR code select பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக QR கோடு கீழே வந்துடும். அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் கொடுத்து உங்கள்கிட்ட இருக்கிற UPI ID எதில் வச்சுருக்கிறீங்களோ, எதில் இருந்தாலும் சரி, அதில் போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் கட்டிக்கலாம். பேமெண்ட் கட்டி முடிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த பேஜில் வந்துடும். இதில் வந்து நீங்கள் அப்படியே இந்த டெம்பரரி பர்மிட் ரெசிப்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு பிரிண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும், நேராக பிரிண்ட்டுக்கு வரும். இந்த இடத்துல 3 டாட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா சேவ் அஸ் PDF கொடுத்து நீங்கள் அப்படியே சேவ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிப்டை வச்சு நீங்கள் அனைத்து தேவைகளுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை பேமெண்ட் கட்டி முடிச்சிட்டிங்கப்பா, ஆனால் உங்களுக்கு இந்த ரெசிப்ட் டீட்டெயில்ஸ் எதுவுமே வரல, நின்று போச்சு அப்படின்னாலும் பிரச்சனையே இல்லை. இப்போது நேரடியாக இந்த பேஜுக்கு வந்துட்டு இந்த 3 லைன் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணுங்கள். இதுலேயே அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரிப்போர்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பிரிண்ட் பெர்மிட் ரிசிப்ட் அதை செலக்ட் பண்ணி நீங்கள் டெம்பரவரி பர்மிட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சில சமயத்தில் அது ஒர்க் ஆகிறதில்ல, ஒர்க் ஆகிறப்ப அதில் நீங்கள் எடுத்து எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் வரல அப்படிங்கிற பட்சத்தில் பிரிண்ட் பேமெண்ட் ரெசிப்டை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் ரெசிப்டை வந்து நீங்கள் காமிச்சாலும் போதும். நம்ம ஏற்கனவே பிரிண்ட் எடுத்தோம் இல்லையா, அதுதான் பிரிண்ட் பேமெண்ட் ரெசிப்ட். அதை செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் ஸ்டேட், அதை வந்து ஆந்திர பிரதேஷ் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வெஹிக்கிள் நம்பர், உங்களுடைய வெஹிக்கிள் நம்பர், இப்போ டெம்பரரி பர்மிட் அப்ளை பண்ண வெஹிக்கிள் நம்பர் அதில் கொடுத்து கெட் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா போதும். அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இப்படி எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கும். லாஸ்ட்டில் பிரிண்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிங்கன்னா நேராக இந்த பேஜுக்கு வந்துடும். முன்ன நம்ம வந்து டவுன்லோட் பண்ணோம் இல்லையா, அதே ரெசிப்ட்டு தான் இந்த இடத்துல பிரிண்ட் கொடுத்து முன்ன மாதிரி நீங்கள் உங்கள் ஃபைலில் வந்து சேவ் பண்ணிக்கலாம். இது பேமெண்ட் ரெசிப்ட் தானே வருது, இதை காமிச்சா போதுமானா? இதே போதும். உங்களுக்கு பிரிண்ட் பர்மிட் ரெசிப்ட்டை வந்து டவுன்லோட் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா இந்த பேமெண்ட் ரெசிப்ட்டை காமிச்சாலே போதுமானது. இப்போ பேமெண்ட் கட்டியாச்சு, பேமெண்ட் எடுத்துட்டாங்க, ஆனால் எந்த ரெசிப்ட்டும் எனக்கு வரல அப்படின்னா நீங்கள் நேரடியாக இந்த வெப்சைட்லேயே கீழே வந்தீங்கன்னா பாருங்களேன், செக் பெண்டிங் டிரான்சாக்ஷன் இருக்குது. அது கீழே ஃபெயில்டு டிரான்சாக்ஷன் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது பேமெண்ட் எடுத்து உங்களுக்கு எந்த ரெசிப்ட் வரலன்னா பெண்டிங் டிரான்சாக்ஷன், அதே நீங்கள் எதாவது ஃபெயில்டு ஆயிடுச்சுன்னா ரீவெரிஃபை ஃபெயில்டு டிரான்சாக்ஷன் கொடுத்து பண்ணணும். இப்போ வந்து எதாவது பெண்டிங் ஆகிடுச்சு, உங்களுக்கு வந்து நீங்கள் பதிவு பண்ணும்போது பேமெண்ட் கட்டாமல் பெண்டிங் ஆயிடுச்சுன்னா பெண்டிங் டிரான்சாக்ஷன் அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வெஹிக்கிள் நம்பர் கொடுங்க. கொடுத்து கெட் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா போதும். இப்போது அந்த விவரங்கள் பெண்டிங்கான விவரங்கள் வந்து இதுலேயே கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். அதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும், your transaction is failed. அப்போ அடுத்தது பேக் கொடுத்துட்டு நீங்கள் ஃபெயில்டு டிரான்சாக்ஷன் ஆயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதே மாதிரி தான் ரீவெரிஃபை ஃபெயில்டு டிரான்சாக்ஷன் அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுடைய ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க, ஆந்திர பிரதேஷ். அதுக்கப்புறம் வெஹிக்கிள் நம்பர் கொடுத்து கெட் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா போதும், அதுக்கு கீழேயே ஷோ ஆகும். முன்ன மாதிரியே தான் எல்லா டீட்டெயில்ஸும் இதில் இருக்கும். அதுக்கு கீழே பாருங்கள், லாஸ்ட்டில் ரீவெரிஃபைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் பேமெண்ட் ஏதாவது பெண்டிங்கில் இருந்தாலும் அது வெரிஃபைடு ஆகிடும். அதுக்காக தான் இது. இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இதுவும் ஃபெயில்டுன்னு தான் வருது. கரெக்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பேமெண்ட் சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். நீங்கள் பிரிண்ட் எடுக்கிறதுனா ஈஸியாக எடுத்துக்கலாம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி நீங்கள் ஆந்திரா டெம்ப்ரவரி பர்மிட் அனைத்து வகை வாகனங்களுக்கும் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் ஆந்திரா டெம்ப்ரவரி பர்மிட் வந்து இதே மாதிரி தான் இனிமேல் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி டெம்பரவரி பர்மிட் வந்து டவுன்லோட் பண்ண முடியும். ஏன்னா முன்ன இருந்த வெப்சைட்டை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இனிமேல் ஆந்திரா டெம்பரவரி பர்மிட் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் பயன்படுத்தி தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.